வணக்கம் and welcome to K H M academy. ஹிஸ்ட்ரியில் வார் பற்றின டாபிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் Carnatic war one two three பார்த்தோம். இந்த வீடியோவில் பேட்டில் ஆஃப் பிளாசி பற்றி பார்க்க போகிறோம். இந்த பேட்டில் ஆஃப் பிளாசி எப்போ நடந்திருக்குன்னா செவன்டீன் ஃபிஃப்டி செவனில் நடந்திருக்கும். இது யார் யாருக்கு இடையில்னா English East India Company versus Bengal, இவங்க ரெண்டு ரெண்டு பேருக்கு இடையில நடந்திருக்கும். இந்த பேட்டில் ஆஃப் பிளாசி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி நடந்திருக்கும். அது என்ன ஸ்டோரினா, ஃபர்குசியார் ஃபேர்மன் அப்படின்ற ஒரு முகல் எம்பரர் செவன்டீன் செவன்டீன்ல என்ன பண்ணியிருப்பார்னா பிரிட்டிஷ்க்கு ஒரு சலுகை கொடுத்துருப்பார். என்னன்னா ராயல் ஃபேர்மன் அப்படின்ற ஒரு சலுகை. இந்த சலுகை என்னன்னா டாக்ஸ் ஃப்ரீ ட்ரேட் அப்படின்னா வரியில்லா வியாபாரம் பண்ணிக்கலாம். அதுக்கு டேஷ் டேக்ஸ், டேஷ் டேக்ஸ்னா பாசஸ், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போக சுங்க வரி இல்லாம போறது. அதுக்கு வந்து ரைட் டு ரிசைடு, அந்த இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரியோ இல்லை குடியிருப்போ எதுனாலும் நம்ம வந்து பில்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சலுகைலாம் கொடுத்தாங்க. அந்த சலுகை கொடுத்தனால என்ன ஆச்சுன்னா முகல் ராஜாங்கம் பண்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா வந்து அதிகமான பாவர்ட்டி வந்து நிலவுச்சு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா முகலுக்கு கீழே இருந்த நவாப் என்ன பண்ணாங்க, குறிப்பாக வந்து பெங்கால் இருந்த நவாப் என்ன பண்ணாங்கன்னா செவன்டீன் செவன்டீன்ல முர்ஷித் குலிகான் அப்படின்றவர் அவருடைய சுதந்திரத்தை வந்து அறிவிக்கிறார். நான் வந்து முகல் கட்டுப்பாடுலேருந்து நான் தனியாக ராஜாங்கம் பண்றேன் அப்படின்றத பார்த்தோன்னா வந்து அறிவிக்கிறாரு. அவருக்கு அடுத்து அவருடைய வாரிசுகள்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து அடுத்தடுத்த நவாபா வராங்க. ஆஹ் பார்த்தோன்னா செவன்டீன் டுவெண்ட்டி செவன்ல சுஜா உத்தீன், அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா செவன்டீன் தேர்ட்டி நைன்ல அலிவர்தி கான், செவன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல வந்து பார்த்தோன்னா வந்து சிராஜ் உத்தௌலா, இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த நவாபா வராங்க. அடுத்தடுத்த நவாபா வந்து பார்த்தோன்னா வந்து பெங்கால்ல வந்து இவங்க ஆட்சிக்குள்ள ரொம்ப சிறப்பா இந்த ஜாதி ரீதியானோ இல்லை மத ரீதியான எந்த ஒரு வேறுபாடு இல்லாம மக்கள் வந்து நல்லா எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்து நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க இடையில பிரிட்டிஷும் பிரெஞ்சும் உள்ள வந்து என்ன நடக்கும்னு வந்து பாத்தீங்கன்னா பெங்கால் நவாப் சிராஜ் உத்தௌலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்க்கு வந்து பிடிக்காது, பிரிட்டிஷை பிடிக்காது, பிரிட்டிஷ் பிடிக்காதவங்க பிரிட்டிஷை அவருக்கு பிடிக்காது. ஸோ என்ன பண்ணுவார்னா பிரெஞ்சுக்கு சப்போர்ட் பண்ணுவார். பிரெஞ்சுக்கு என்னன்னா அவருக்கு தேவையான ஆர்மி ப்ராக்டிஸ், ஆர்மி ரிலேட்டட் சப்போர்ட்ல வந்து பார்த்தோன்னா வந்து சிராஜ் உத்தௌலா வந்து பிரெஞ்சுக்கு கொடுத்தாரு. இது வந்து பார்த்தோன்னா சுத்தமா பிரிட்டிஷ்க்கு வந்து சுத்தமா வந்து பிடிக்கல. அப்படி இருக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா பிரிட்டிஷ் வந்து ஒரு பிளான் பண்றாங்க, நவாபுக்கு யாரெல்லாம் ஆகாதவங்க அப்படின்றதெல்லாம் சூஸ் பண்ணி அதுல ஒருத்தர் தான் வந்து பார்த்தோன்னா வந்து நவாபோட மினிஸ்டர் கிருஷ்ணதாஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தோன்னா வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து நவாபோட எல்லா தந்திரத்தையும் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து சொல்றாங்க. அதாவது நவாபோட எல்லா ரகசியத்தையும். அப்படி பார்க்குறப்போ என்ன ஆகுதுன்னா எப்படி சிராஜை டெஃபீட் பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ due to the expansion of third Carnatic war, அந்த சமயத்துல வந்து பார்த்தோன்னா வந்து தேர்டு கர்நாடிக் வார் நடந்திருக்கும். அப்படி நடந்திருக்க சமயத்துல பிரிட்டிஷ் தேர்டு கர்நாடிக் வார் கர்நாடகா பகுதியில ஹைதராபாத் பகுதியில் நடந்திருக்கும். ஆனா பெங்கால்ல பிரிட்டிஷும் பிரெஞ்சு என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஃபோர்ஸையும் வெப்பன்ஸையும் அவங்கள அவங்களோட ஃபோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெப்ளாய் பண்றாங்க. அப்படி டெப்ளாய் பண்றாங்கன்னா எந்த ஃபோர்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஓர்லியன்சிஸ் பிரெஞ்சோட ஃபோர்ட்டு, அவர் பிரிட்டிஷோட ஃபோர்ட்டு வில்லியம் ஃபோர்ட்டு. இந்த ஃபோர்ட்ல வந்து பார்த்தோன்னா ரெண்டு ஃபோர்ஸஸையும் வெப்பன்ஸையும் வந்து டெப்ளாய் பண்றாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட நவாப், பெங்காலோட நவாப் சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு, எனக்கு தெரியாம நீங்க என் பர்மிஷன் இல்லாம எப்படி நீங்க இதெல்லாம் பண்ணலாம், நீங்க உடனே ரிட்ரைவ் பண்ணுங்க, உடனே அங்கிருந்து எடுங்க, உங்களோட ஃபோர்ஸஸையும் வெப்பன்ஸையும் எடுங்க அப்படின்னு வந்து ஆர்டர் போடுறாரு. அவர் போட்ட ஆர்டரை பிரெஞ்சு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஆனா பிரிட்டிஷ் வந்து டினை பண்ணிக்கிறாங்க. இதனால நவாப் என்ன பண்றாரு, ரொம்ப கோபம் அடைஞ்சிடறாரு. ரொம்ப கோபம் அடைஞ்சு என்ன பண்றாருன்னா, பிரிட்டிஷோட வில்லியம் ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அந்த வில்லியம் ஃபோர்ட்டை கேப்சர் பண்ணி அங்கிருந்த ஆபீசர் சோல்ஜர்ஸ் யார் என்னன்னா பார்க்கல, மொத்தமா ஒரு நூத்தி நாற்பத்தி ஆறு பேரை டங்கன் அப்படின்ற ஒரு ரூம், அதாவது பார்த்தோன்னா வந்து மூச்சு காத்து கூட விட முடியாத ஒரு ரூம்ல அடைச்சு போட்டுறாரு. அடைச்சு போட்டு அந்த நூத்தி நாற்பத்தாறு பேருமே வந்து பார்த்தோன்னா வந்து சஃபகேஷன், மூச்சு திணறி நூத்தி நாற்பத்தாறு பேருமே வந்து பார்த்தோன்னா இறந்து போயிடுறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் ஆச்சு. ரொம்ப பெரிய விஷயம் ஆகி இதுக்கிடையில தான் வந்து பார்த்தோன்னா கர்நாடிக் வார் டூ நடந்திருக்கப்போ ராபர்ட் கிளைவ் வந்து கவர்னரா, மெட்ராஸோட கவர்னரா வந்து பார்த்தோன்னா அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம் மெட்ராஸ்க்கு வந்து மெட்ராஸ் வந்து பார்த்தோன்னா ராபர்ட் கிளைவ் வந்து பெங்காலுக்கு வராரு இந்த விஷயம் வந்து சால்வ் பண்ண. இது எதனால் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் கிளைவ் வந்து பார்த்தோன்னா வந்து பெங்காலுக்கு அவசர அவசரமா வராரு. வந்து நவாபை கூப்பிட்டு ஒரு ட்ரீட்டி போடுறாங்க. என்ன ட்ரீட்டி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து treaty of Alinagar seventeen fifty சிக்ஸ்ல இந்த ட்ரீட்டி வந்து நடந்திருக்கும். இந்த ட்ரீட்டி என்ன ட்ரீட்டினா, நாங்கள் வந்து எங்களோட ஃபோர்ஸஸையும் வெப்பன்ஸையும் ஃபோர்ட்ல இனிமேல் வைக்க மாட்டோம், நாங்கள் வந்து எடுத்துடுறோம், நீங்கள் வந்து பிரெஞ்சுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து பிரிட்டிஷ் வந்து சொல்றாங்க. பிரிட்டிஷ் வந்து சொல்லி ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரீட்டி வந்து சைன் ஆயிடுது. சைன் ஆயிட்டு ஆனா சொல்ல போனா பேரளவு ஒரு ட்ரீட்டி தான் சொல்லலாம். அவங்க சொ பிரிட்டிஷ் சொன்னதை நவாப் கேட்கல, நவாப் ப்ராமிஸ் பண்ணதை பிரிட்டிஷும் ஃபாலோ பண்ணல, ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணல. இதுக்கிடையில என்ன பண்றாருன்னா ராபர்ட் கிளைவ் ஒரு மாஸ்டர் பிளான் பண்றாரு. மாஸ்டர் பிளான்னா திரும்ப சிராஜ் எப்படியாச்சும் டெஃபீட் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாருன்னா அவரோட கான்ஸ்பிரேட்டர்ஸ், அவரோட சதிகாரர்கள்லாம் யார் யாருன்னு பாக்குறாங்க. சதிகாரர் யாருன்னா ஜெகத் சேத். ஜெகத் சேத் தான் வட்டிக்கு பணம் கொடுக்குறவர். அதுக்கப்புறம் வந்து ராஜ் பல்லாப், அதுக்கப்புறம் ராய் துர்லாப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து மீர் ஜாஃபர். மீர் ஜாஃபர் அப்படின்றவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சிராஜ் உத்தௌலாவோட படை தளபதி, ஆர்மி கமாண்டர். இவங்களாம் தான் வந்து பார்த்தோன்னா வந்து சிராஜ் உத்தௌலாவோட கான்ஸ்பிரேட்டர்ஸ். இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு சூழ்ச்சி பண்றாங்க, எப்படி டெஃபீட் பண்ணலாம் அப்படின்ட்டு. திரும்ப மீர் ஜாஃபர் இது மீர் ஜாஃபர்ன்ற சிராஜ் உத்தௌலாவோட வீக்னஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஒரு பேட்டலுக்கு ஒன்று ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகுறப்போ மீர் ஜாஃபர் வந்து என்ன சொல்றாருன்னா, வார் நடக்கிற சமயத்துல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், அந்த பேட்டில் நடக்கிற இடத்துல நான் வந்து உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு பிரிட்டிஷ் ப்ராமிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அங்க நடந்தது என்னன்னா, ரெண்டு இந்த சைடு பிரிட்டிஷ், இந்த சைடு வந்து பார்த்தோன்னா வந்து நவாபோட படைகள். அப்படி இருக்கிறப்போ மீர் ஜாஃபர் என்ன பண்றாருன்னா நவாப் சைடு போயிடுறாரு. இதை பார்த்து எதிர்பார்த்த பிரிட்டிஷ்க்கு வந்து ஒண்ணுமே புரியல. இவங்க வந்து நமக்கு தானே சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாங்க, ஆனா திடீர்னு வந்து பார்த்தோன்னா நவாப் ஃபோர் சைடு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஒரு வழியா நான் ஆக நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து பேட்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படி ஸ்டார்ட் ஆன பேட்டில் தான் வந்து பார்த்தோன்னா battle of Plassey June twenty three seventeen fifty செவன்ல வந்து பார்த்தோன்னா வந்து இந்த பேட்டிலும் நடந்திருக்கும். இந்த பேட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் நடந்திருக்கும். இதுக்கிடையில மீர் ஜாஃபர்னு ஒருத்தர் சொன்னல, இந்த மீர் ஜாஃபர் வந்து என்ன பண்ணாருன்னா பிரிட்டிஷ் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நவாப் பக்கம் போனாரு. ஆனா அங்க போய் என்ன பண்ணாருன்னா நவாபை வந்து பயப்படுத்தி ஓட விட்டாரு. நீங்க இங்க இருந்தீங்கன்னா பிரிட்டிஷ் உங்களை கொலை பண்ணிடுவாங்க, நீங்க வந்து இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீர் ஜாஃபர் வந்து சிராஜ் உத்தௌலா வந்து பார்த்தோன்னா வந்து சொல்ல போனா ஓட விட்டுறாரு. ஓட விட்டு என்ன பண்றாருன்னா அவர் ஒரு காட்டு பகுதியை நோக்கி ஓடி ஓடிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கிறப்போ மீர் மிரான், மீர் மிரான் யாருன்னு வந்து பார்த்தோன்னா வந்து மீர் ஜாஃபரோட பையன். இவர் வந்து மீர் மிரான் வந்து மீ சிராஜ் உத்தௌலாவை கொன்னுடுறாரு. கொன்னதும் மீர் ஜாஃபர் வந்து பார்த்தோன்னா வந்து அடுத்த நவாபா வந்துடுறாங்க. ஆனா மீர் ஜாஃபர் நவாபா வந்து பார்த்தோன்னா வந்து எந்த யூஸும் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா மீர் ஜாஃபர் நவாபா வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா வந்து பிரிட்டிஷ் தான் வந்து பார்த்தோன்னா நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நான் உன்னை அடுத்த நவாபா அப்பாயின்ட் பண்றேன்னு வந்து சொன்னாங்க. ஸோ பிரிட்டிஷ் தானே அந்த படையெல்லாம் தோற்கடிச்சு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணாங்க. ஸோ வந்து நவாபா அப்பாயின்ட் பண்ணியும் மீர் ஜாஃபர் கிட்ட எல்லா இருக்க எல்லா பொறுப்பையும் வந்து பார்த்தோன்னா வந்து பிரிட்டிஷ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவர் வந்து சும்மா பேருக்கு ஒரு நவாப், அவ்வளவுதான். இந்த ஃபுல் மோனோபோலி எடுத்துக்கிட்டாங்க. ஃபுல் மோனோபோலினா பிரிட்டிஷ் மட்டும் தான் அங்கே வந்து எல்லாமே பண்ணணும், இது யாரும் எதுவுமே பண்ணக்கூடாது, எது பண்ணாலையும் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா வந்து மோனோபோலி. இதுக்கு இது வந்து சுத்தமா மீர் ஜாஃபருக்கு வந்து சுத்தமா உடன்பாடே இல்லை, சுத்தமா பிடிக்கவும் இல்லை. ஸோ வந்து அவர் என்ன பண்றாருன்னா திரும்ப ஒரு ஒரு புரட்சி பண்றாரு, ரெவல்யூஷன் பண்றாரு. ரெவல்யூஷன் பண்ணி நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றத தேடிட்டு இருக்காரு. அப்படி தேடிட்டு இருக்கிறப்பதான் அவரு போய் பார்த்தவங்க தான் வந்து பார்த்தோன்னா வந்து டச்சு. டச்சு கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. டச்சும் சரி ஒத்துக்கிறாங்க, ஒரு வழியா நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு வந்து டச்சையும் வந்து பார்த்தோன்னா வந்து ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க. ப்ராமிஸ் பண்ணி டச்சுக்கு, அதாவது வந்து நவாப் டச் பிட்வீன் பிரிட்டிஷ், இவங்க இடை இவங்க இடையில இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்தது பார்த்தோன்னா வந்து பேட்டில் ஆஃப் ஹூக்ளி. இது எப்போ நடந்திருக்குன்னா வந்து செவன்டீன் சிக்ஸ்டி த்ரீல நடந்திருக்கும். இதெல்லாம் என்ன ஆகும்னா ஆஸ் யூஸ்வல் பிரிட்டிஷ் தான் எப்பயும் போல வந்து நவாப் ஃபோர்ஸை வந்து டெஃபீட் பண்ணிட்டாங்க. நவாப் வந்து டெஃபீட் பண்ணிட்டு மீர் மிரான், அதாவது வந்து மீர் ஜாஃபரோட பையன் மீர் மிரான் இருக்கார்ல, மீர் மிரானை கொன்னுடுறாங்க பிரிட்டிஷ். மீர் ஜாஃபரை வந்து பார்த்தோன்னா வந்து ஓட விட்டுடுறாங்க. நவாப் நவாபோட பதவியிலிருந்து ரிசைன் பண்ணி ஓட விட்டுடுறாங்க. அதுக்கு அடுத்த நவாபா யார் வருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா மீர் ஜாஃபரோட சன்னின்லா, மீர் ஜாஃபரோட ம மருமகன் மீர் காசிம் தான் வந்து பார்த்தோன்னா வந்து அடுத்த நவாபா அனௌன்ஸ் பண்ணி அடுத்த நவாபா அவர் இருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சேஞ்ச் பண்றாரு. அதாவது முர்ஷிதாபாத்லேருந்து மங்கோரிக்கு வந்து பார்த்தோன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சேஞ்ச் பண்றாரு. இவரோட நடவடிக்கை வந்து பார்த்தோன்னா சுத்தமாக வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து பிடிக்கல. அதனால இவங்களையும் என்ன பண்றாரு ராபர்ட் கிளைவ், மீர் காசிமையும் வந்து பார்த்தோன்னா வந்து டிஸ்மிஸ் பண்ணி நவாப் வந்து டிஸ்மிஸ் பண்ணி அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டுட்டு மீர் காசிம் என்ன பண்றாருன்னா இவர் வந்து ஆவத்தோட நவாபு சுஜா உத்தௌலா கிட்ட போய் ஹெல்ப் கேட்கிறாரு. இந்த மாதிரி நீங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், நான் வந்து இப்படி என்ன நவாப் பதவி வந்து எடுத்துட்டாங்க, பிரிட்டிஷ் வந்து என்னை வந்து எடுத்துட்டாங்க, நீங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி போர் செஞ்சு நீங்க வந்து எனக்கு வந்து திரும்ப என்னோட நவாப் பதவி வந்து தரணும் அப்படின்னு வந்து ஹெல்ப் கேட்கிறாரு. சா சுஜா உத்தௌலா என்ன பண்றாருன்னா ஒத்துக்கிறாரு. ஆனா இவர் வந்து டக்குன்னு ஒத்துக்கல, இவர் வந்து ஒரு மாஸ்டர் பிளானோட தான் ஒத்துக்கிறாரு. மீர் காசிம், சுஜா உத்தௌலா, அப்புறமா ஷா ஆலம் டூ, இவங்க மூணு பேரும் சேர்ந்து பிரிட்டிஷ்க்கு வந்து பார்த்தோன்னா வந்து பேட்டில் பண்ண ரெடியா இருக்காங்க. இந்த ஸ்டோரி இது இதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிற இந்த ஸ்டோரி வந்து பார்த்தோன்னா வந்து பேட்டில் ஆஃப் பக்சாரா ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வீடியோல பேட்டில் ஆஃப் பக்சார்னா என்ன, இந்த வார் எப்படி முடிஞ்சது அப்படின்றத பத்தி பார்ப்போம். Thank you.